Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டிஃபனுக்கெலாம் செம்மையாக இருக்கக்கூடிய சாம்பார் ரெசிபிங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா செம்மையாக டேஸ்ட்டாக வருங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. 6 பல் பூண்டு, பெரிய வெங்காயம் ஒரு பாதி அளவுக்குங்க, 2 தக்காளி, ஒரு கேரட்டு, கத்திரிக்காய் 2ங்க. நீங்கள் எந்த வகை கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்கின இஞ்சி 1 டீஸ்பூன், 5 பச்சை மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 3 காய்ந்த மிளகாய், 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டீஸ்பூன் குழம்பு தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம குக்கரில் தான் இன்றைக்கி வேக வைக்க போகிறோம். அந்த குக்கரை எடுத்துக்கலாங்க. அந்த குக்கரில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. துவரம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பருப்பெல்லாம் குக்கரில் ஆட் பண்ணிக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு 8 சின்ன வெங்காயம், பாதி பெரிய வெங்காயம், 5 பச்சை மிளகாங்க. ஒன்று வந்து பழமாக இருக்குது, அதனால் அப்படி தெரியுது உங்களுக்கு. 2 தக்காளி, கத்திரிக்காய் 2, கேரட் வந்து ஒரு சின்ன கேரட்டை ஒன்று கட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம குக்கரில் தாங்க வேக வைக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, மஞ்சத்தூள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. பூண்டு பொருட்கள் ஒரு ஆள் ஆட் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம வேக வைக்க தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். அந்த காய் நம்ம சேர்த்த பருப்பு காய்கறிகள்லாம் மூழ்கி மேலே நல்லா எக்ஸ்ட்ராவே தண்ணி இருக்கணுங்க. அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. இதில் கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நமக்கு சீக்கிரம் வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு குக்கரை வந்து கேஸ்கட் விசில் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. எல்லாமே நல்லா நைஸாக மசிஞ்சு வெந்து வரணுங்க. அந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ 4லேருந்து 5 விசில் விட்டாச்சு. இப்போ நம்ம ஏரை ரிலீஸ் பண்ணிக்கலாம். ரிலீஸ் பண்ண பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கணும். எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே ரொம்ப செம்மையாக இருக்குங்க. துவரம் பருப்பு, பாசி பருப்பு, கடலை பருப்பு போட்டு செஞ்சுருக்கோமா, செம்மையாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நீங்கள் இட்லி தோசை வீட்டில் செஞ்சீங்கன்னா இந்த சாம்பார் தாங்க செய்வீங்க. இப்போ வாங்க நம்ம சாம்பாரை வந்து தாளிக்கணும். அதுக்கு ஒரு வாணலில் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா பொரியட்டும். அது கூட 3 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு 2 கொத்து கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க.
ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பருப்பு காய்கறிகள்லாம் சேர்ந்த கலவையை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா திக்காக இருக்குது நம்ம வேக வச்சது. அதனால் இதில் கொஞ்சம் தண்ணி அந்த குக்கரை அலசிட்டு ஒரு கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. சாம்பார் செம்மையாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி சேர்த்துருக்கிறதுனால கொதிக்க விடணும். 2லேருந்து 3 நிமிஷம் கொதித்து சென்டராக கொதி வந்தால் நமக்கு கரெக்டாக ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு உப்பு பத்தாட்டி இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிக்க போகுது. கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணோன்னா நமக்கு சூப்பரான இட்லி சாம்பார் வந்து தயாராகிடுச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் உங்கள் வீட்டில் நீங்களும் இட்லி சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.